அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற rasi மகர rasi. அதுக்கு முன்னாடி இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். மகர rasi காலபுருஷ தத்துவப்படி பத்தாம் rasi, சனியுடைய rasi மகர rasi. இப்போ வந்து பாருங்கள், உங்களுக்கு ஏழரை சனியில் மாட்டி தவிச்சிட்டு இருக்கீங்க. நிறைய பிரச்சனை உங்களுக்கு போயிட்டுருக்கு. பிரச்சனை மேலே பிரச்சனையாக தான் இருக்குது உங்களுக்கு. கஷ்டத்தை தவிர நீங்கள் வேறு எதுவுமே நீங்கள் பார்க்க கிடையாது. கஷ்டம் மேலே கஷ்டமாக தான் உங்கள் வாழ்க்கை போயிட்டுருக்கு. ஒன்று வந்தால் இன்னொன்று வருது, அது போனால் இன்னொன்று வருது, அப்படியே தோல்வி மேலே தோல்வியாக உங்கள் வாழ்க்கை போயிட்டுருக்கு. வெற்றி நீங்கள் பார்த்தீங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் வெற்றியை பார்த்து பல வருடம் ஆச்சு. ஏதோ நீங்களும் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கீங்க. ஒரு சில பேர்லாம் பாருங்கள் சொல்கிறாங்க, சார் ஏதோ நாங்கள் வாழ்க்கை எப்படி போயிட்டுருக்கு, வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கோம், கடவுள் படைச்சிட்டா கடவுள் படைச்சிட்டான்னு சொல்லி நாங்கள் அப்படியே வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கோம், உடம்புல இருந்து அங்கே உயிரும் போக மாட்டேங்குது, எல்லாத்தையும் இழந்துட்டோம், உடம்புல உயிரை தவிர எல்லாத்தையும் இழந்துட்டோம், அடுத்தவங்களாம் நல்லா இருக்காங்க, முன்னேறி போயிட்டுருக்காங்க, எங்களை வச்சு நிறைய பேர் பயன்படுத்தி எங்களை வச்சு நிறைய பேர் பயன்படுத்திட்டு அவங்க ந நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க, அவங்க ஏணி படிக்கட்டு மாதிரி ஏறி போயிட்டே இருக்காங்க, நாங்கள் எங்களால் வளர முடியல, வளர்ச்சி அடைய முடியல, என்ன காரணம் இந்த மாதிரி கேட்குறீங்க. அது காரணம் ஏழரை சனி தாங்க. ஏழரை சனியில் வந்து பாருங்கள், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவங்க சரிவை சந்திச்சே ஆவாங்க. ஒரு ஸ்டெப்பு ஏறி எடுத்திங்கன்னா மறுபடியும் அது கீழே இறக்கி விடுவார் சனி. ஒரு நாலு படிக்கட்டு ஏறி நின்னீங்கன்னா முதல்ல எங்கே ஏறினீங்களோ அங்கேயே கீழே இறக்கி விட்டுருவார் உங்களை. ஒரு ஸ்டெப்பு எடுத்து வைக்கிறீங்கன்னா, இப்போ நாலு ஸ்டெப்பு எடுத்து வைக்கிறீங்க, அந்த முதல் ஸ்டெப்பு எடுத்து எடுத்து வச்ச இடத்துலேயே சனி வந்து இறக்கி விட்டுருவார். இந்த மாதிரி வேலையை தான் பண்ணுவார். வளர்கிற மாதிரி தெரியும், அப்படியே கீழே இறங்கிடுவீங்க. இதெல்லாமே ஏழரை சனி நடக்கும். எல்லாமே நடக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் எதுவுமே நடக்காது. கைக்கூடி வர்ற மாதிரி இருக்கும், ஆனால் எதுவும் நடக்காது. இதெல்லாமே மகர ராசினியர்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. ஒரு சில பேரில் பாருங்கள், கடன் லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க, கடன் கூட கிடச்சிருக்காது உங்களுக்கு. வெளியே கடன் வாங்கியிருப்பீங்க, யாரோ தெரியாதவங்களோ இல்லை தெரிஞ்சவங்களோ எங்கேயோ கடன் வாங்கியிருப்பீங்க. அவங்கக்கிட்ட வந்து பாருங்கள், கடனை கொடுக்க முடியாமல், வட்டி கட்ட முடியாமல் அசிங்கமானப்பட்டு மாதம் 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 முப்பது நாள் எப்படி போகுதுன்னே தெரியலைங்க சார், மாதம் மாதம் இப்படி ஓடிடுது, கடனை கட்ட முடியல, வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க, அசிங்கமானப்பட்டுட்டு இருக்கோம், வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க முன்னாடியெல்லாம் தலை குமிஞ்சு நின்றுட்டுருக்கோம், ரொம்ப கேவலமாக இருக்குது, இந்த வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு பேசாமல் நாங்கள் உடம்புல இருந்த உயிர் போயிட்டால் கூட பரவாயில்ல, இறந்துட்டா கூட பரவாயில்ல, எப்போ சாவு வரும்னு சொல்லுங்கள், சாவு வர மாட்டேங்குது. இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கீங்க. ஒரு சில பேர்லாம் கிடையாதுங்க, நிறைய பேர். இதெல்லாம் பல வருஷமாக இதெல்லாம் பார்த்துட்ருக்கோம், சரிங்களா? அதனால் அவசர முடிவு எடுக்காமல் இருங்க, கவனமாக இருங்க. யாருக்கும் வந்து பாருங்கள் ஜாமீன் கையெழுத்து இந்த காலகட்டத்தில் போட்டு கொடுத்துறாதீங்க. ஒரு சில பேர்லாம் ஜாமீன் கையெழுத்தில் போட்டு இப்போ வரைக்கும் ஏமாந்துட்டு தான் இருக்கீங்க. அடுத்தவங்களுக்கு கடன் வாங்கி கொடுத்து ஏமாந்துட்டு இருக்கீங்க. இது ஏழரை சனி முடிகிற வரைக்குமே சனி பண்ணுவார் கண்டிப்பாக. ஆனால் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி வரும்போது அவர் கர்மக்காரகன் சனிங்கிறனால என்ன கொடுப்பாரு? பணப்பிரச்சனை தான் கொடுப்பாரு. அந்த பணப்பிரச்சனை வந்துட்டாலே குடும்பத்தில் உங்களை மதிக்க மாட்டாங்க. கணவன் மனைவிக்குள்ள இதனாலேயே தான் பிரச்சனை போயிட்டுருக்கு. குடும்ப பிரச்சனை வ வர்ற காரணமே பணப்பிரச்சனை தான். இதெல்லாம் போயிட்டுருக்குங்க, இப்படி தாங்க போயிட்டுருக்கு. யாரையும் நம்ப வேண்டாம். அடுத்தவங்களோட பழக்க வழக்கங்கள்லாம் இந்த காலகட்டங்களில் தான் கிடைக்கும். யாரையும் நம்பிட வேண்டாம், சரிங்களா? கவனமாக இருங்க, சரிங்களா? அவசர முடிவுகள் எதுவுமே எடுக்காமல் இருங்க. உங்கள் கஷ்டங்கள், உங்கள் பிரச்சனைகள், உங்கள் கடன் தொல்லைகள், உங்களுக்கு இருந்து வந்த மன உளைச்சல்கள், மன வேதனைகள், அந்த வலி வேதனையோடு வாழ்ந்துட்டுருக்கீங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே, அந்த கஷ்டங்கள் எல்லாமே இந்த வருடம் உங்களை விட்டு விலகும், சரிங்களா? அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுக்கு sani peyarchi நடக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் கடைசியில் உங்களுக்கு sani peyarchi நடக்கும். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்க சனி என்ன பண்ணுவார்னா மூணாம் இடத்துக்கு போயிடுவார். மூணாம் இடத்துக்கு போயிடுவார். மூணாம் இடத்துக்கு போகிறனால உங்களை பிடிச்ச சனி, உங்களை பிடிச்ச நெகட்டிவ் வைப்ரேஷன், உங்களை பிடிச்ச கெட்ட கிரகம் உங்களை விட்டு முழுசாக உங்களை விட்டு விலகிடும். ஏன்னா வந்து பாருங்கள், சனிக்கு வந்து பாருங்கள் சொந்த வீடு மகர ராசி கும்பராசி. மகர ராசி நேயர்களும் கும்பராசி நேயர்களும் சனி ஒன்றுமே பண்ணாது. சொந்த வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிறனால ஒன்றுமே பண்ணாது. மகர ராசிக்கும் கும்பராசிக்கும் சனி வந்து கொட்டி கொடுப்பாரு, நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் சனி கொட்டி கொடுத்தாரா இல்லை கெட்டது பண்ணாரான்னு உங்களுக்கு தான் தெரியும், அது உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் சரி, மேச ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் எந்த ராசிக்கு சனி வந்து நட்பு வீடாக இருந்தாலும் சரி, பகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வேற ஒரு வீடாக இருந்தாலும் சரி, எந்த வீடாக இருந்தாலும் சனி வந்து சோதனை கொடுப்பார், அதில் சந்தேகமே கிடையாது. ஏன்னா அவர் வந்து கெட்டது பண்ணக்கூடிய கிரகம். அவர் கெட்டது பண்ணுறதுக்கு கடமைப்பட்டவர். அவர் ஏழரை சனி பார்ப்போம், ஏழரை சனி போது அவர் கெட்டதான் பண்ணுவார். அது எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் சரி, நல்லவங்க கெட்டவங்க யாருமே சனி பார்க்க மாட்டார். எங்கே அடித்தா வலிக்கும், எங்கே அடித்தா உங்களுக்கு வலிக்கும்னு சனிக்கு நல்லா தெரியும். அந்த இடத்துல தான் கை வைப்பார். இப்போ உங்களுக்கு வந்து பாருங்கள், குடும்ப பிரச்சனை போயிட்டுருக்கும், பணப்பிரச்சனை போயிட்டுருக்கும், நீங்கள் நினச்சது எதுவுமே நடக்காமல் இருக்கும். அது எல்லாமே மாறும் இந்த வருடம், சரிங்களா? உங்கள் ஆசைகள் எல்லாமே மாறும். மிகப்பெரிய பணக்காரனாக மாறக்கூடிய வாய்ப்பு இந்த வருடம் உங்களுக்கு உருவாகும். ஒரு சில பேர்லாம் இந்த வருஷம் பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி சம்பாதிச்சு வச்சு பெரிய ஆளாக மாறிடுவீங்க, அதில் சந்தேகமே கிடையாது. ஏன்னா ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். மே மாதம் ஒன்றாம் தேதி ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பார். உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை விருச்சிக ராசி குரு பார்க்குறாரு. ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ஜென்ம ராசி பார்ப்பார். இதெல்லாமே அருமையான ஒரு அமைப்பு.
அஞ்சாம் இடத்துல இருக்க குரு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுப்பார், கொட்டி கொடுப்பார், பணத்தை கொட்டி கொடுக்க போகிறாரு. இனிமேல் மகர ராசி நேயர்கள் மிகப்பெரிய ஒரு பணக்காரனாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாக போகுது. பணப்பிரச்சனை உங்களுக்கு இந்த வருடம் அடியோடு ஒழிய போகுது. சரிங்களா? உங்களை பிடிச்ச சனி பகவான் உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு விலக போகிறாரு. அதே மாதிரி குரு வந்து உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு வர்றதுனால உங்கள் மேலே ஒரு வெளிச்சமும் கிடைக்க போகுது. எல்லாமே மாறும், உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறும். பணக்காரனாக மாறக்கூடிய அந்த வாய்ப்பு, அந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாயிரும். நிறைய சந்தர்ப்பங்கள் வரும், பயன்படுத்திக்கோங்க. நிறைய சான்சஸ் கிடைக்கும், பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா அதிர்ஷ்டஸ்தானத்தை குரு பார்க்கறனால அதிர்ஷ்டம் கிடைக்கும். இழந்த வேலையை நீங்கள் கைப்பற்ற முடியும். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். நல்ல ஒரு வேலையில் இருக்கவங்களுக்கு அடுத்த கட்டத்தில், அதாவது ப்ரொமோஷன் கிடைச்சிரும் உங்களுக்கு. ப்ரொமோஷன், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, சேலரி இன்க்ரிமெண்ட்டு இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இன்சென்டிவ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் இந்த வருஷம். உங்களோட தகுதி, உங்களோட திறமையெல்லாம் பார்த்து உங்கள் மேலதிகாரிகளும் உங்களை பாராட்டுவாங்க. யார் முன்னாடி கேவலப்பட்டீங்களோ, யார் முன்னாடி கெட்ட பேர் வாங்கினீங்களோ அவங்களே உங்களை நல்ல பேர் கொடுத்து உங்களை கௌரவிப்பாங்க. மதிப்பு மரியாதை தேடி வரும் இந்த வருடம். வேலை இழந்தவங்களுக்கு அருமையான வேலை கிடச்சிருங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். இந்த வருடம் அற்புதமான வேலை கிடைக்கும். செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அற்புதமாக இருக்கும். பணமே இல்லைங்க சார், வருமானமே வரமாட்டேங்குது, செலவு மேலே செலவாக போயிட்டுருக்கு, விரயமாக போயிட்டுருக்கு, சம்பாதிக்கிறது எல்லாமே கரைஞ்சி போயிடுது, சேர்த்து வைக்க முடியல, எங்களால் சேஃப்டி பண்ண முடியல, மிச்சம் பண்ண முடியல, பேங்க் பேலன்ஸ் ஜீரோவாக இருக்குது, பேங்க் அக்கௌண்ட்டில் சுத்தமாக பணம் கிடையாது, இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கு, அதேமாதிரி கடன் தொல்லையாக போயிட்டுருக்குன்னு சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். ஒரு மனுஷனுக்கு பணம் வந்துட்டாலே பிரச்சனையை பாதி பிரச்சனை தீந்துருச்சுன்னு அர்த்தம். ஒரு மனுஷனுக்கு பணம் வந்துட்டாலே பாருங்கள், அவங்க பிரச்சனையெல்லாம் தீந்துடும், அவங்களால சமாளிக்க முடிஞ்சிடும். இப்போ பணம் இருந்தால் தானே ஒரு ஊருக்கு போக முடியும், ஒரு இடத்துக்கு போக முடியும், ஏதோ பொருள் வாங்க முடியும். பணம் இல்லாமல் யாரும் மதிக்க மாட்டாங்க. பணத்துக்கு தான் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்காங்க. அப்பேற்பட்ட உலகம் இந்த உலகம். சரிங்களா? அதெல்லாமே தெரிஞ்சிருச்சுல உங்களுக்கு. கூட பழகுனவங்க, சொந்தக்காரங்க, இவங்கெல்லாம் எப்பேற்பட்டவங்க, யார் எப்பேற்பட்டவங்க எல்லாம் தெரிஞ்சிருச்சுல. இது போதும் உங்களுக்கு. இதை வச்சுட்டு உங்களால் பொழைச்சிக்க முடியும். நல்ல ஒரு வாழ்க்கை இனிமேல் நீங்கள் வாழ போகிறீங்க, அதில் சந்தேகமே கிடையாது. உங்களுக்கான ஒரு வாழ்க்கை காத்துட்ருக்குங்க, பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும், நல்ல வேலை கிடைக்கும், சொந்த தொழில் அற்புதமாக இருக்கும், வியாபாரமும் நல்லா இருக்கும், நிறைய பணம் வரப்போகுது, பணப்புழக்கம் அதிகமாக உங்களுக்கு இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் மனசில் இருந்த அந்த குழப்பங்களெல்லாம் விலகும். நீங்கள் எப்பேற்பட்ட உடம்புல இருந்த அந்த வியாதியாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே உங்களுக்கு படிப்படியாக உடம்புல இருந்த வியாதி எல்லாமே தீரப்போகுது உங்களுக்கு. சரிங்களா? நல்ல ஒரு தரமான ஒரு வாழ்க்கை, அதிர்ஷ்டமான ஒரு வாழ்க்கை, யோகமான ஒரு காலகட்டம்னு சொல்லலாம் இந்த வருடம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மகர ராசி நேயர்கள் uthradam, thiruvonam, avittam இந்த மூணு நட்சத்திரக்காரங்களும் நல்லா இருக்க போகிறீங்க. தடைகள் எல்லாமே உடைய போகுது, பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது, பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு நீங்க போகுது, விலக போகுது.
பணப்பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கை, நிம்மதியான ஒரு வாழ்க்கை, கடன் தொல்லை இல்லாத ஒரு வாழ்க்கை இந்த வருடம் உங்களுக்கு அமையும். எல்லாமே உங்களுக்கு உடனே மாறிடாது, கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும். நல்லது கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும். சரிங்களா? நல்லது உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கிறது உங்கள் கண்ணுக்கு தெரியும். பார்க்க போகிறீங்க, நல்லபடியாக வாழ்ந்து காமிக்க போகிறீங்க. உங்கள் சொந்தக்காரங்க சுற்றி இருக்கவங்க முன்னாடி நல்லபடியாக வாழ்ந்து காமிக்க போகிறீங்க. அதில் சந்தேகமே கிடையாது. இந்த வருடம் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள், அது ரொம்ப முக்கியம். கோச்சார பலன் நம்ம ஒரு பக்கம் பா பார்த்துட்டு இருந்தாலும் அவங்கவுங்க பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, லக்னத்துக்கு யோகாதிபதி தசாபுத்தியா, லக்னத்துக்கு அவயோக கிரகங்களோட தசாபுத்தியா, உங்களுக்கு சாதகமான கிரகங்களோட தசாபுத்தி நடந்துட்டு இருக்கா, இல்லை பாதகமான தசாபுத்தியா, உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்கும், என்னென்னலாம் நீங்கள் அனுபவிப்பீங்க, என்னென்னலாம் நடக்கும் நடக்காது, நல்ல கர்மால பிறந்திருக்கீங்களா கெட்ட கர்மால பிறந்திருக்கீங்களா. நல்ல கர்மானா உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். கெட்ட கர்மானா ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி பாவகிரகங்களோட தசாபுத்தியே பிறந்ததுலேருந்து நடந்துகிட்டே இருக்கும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள், ரொம்ப முக்கியம். உங்கள் பிறப்பு ஜாதகம் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.